மனோஜ் இப்படி முட்டாள்தனமாக ஏமாந்துட்டு வந்து நிற்கிறது விஜயாவுக்கே பிடிக்கல. பார்வதியும் கூடவே சேர்ந்துக்கிட்டு திட்ட பார்வதிக்கு முன்னாடியே இங்கே மனோஜை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இப்போ உடனே போய் அந்த நகையை வித்த நகையை உடனே வாங்கிட்டு வாடான்னு சொல்லி இங்கே வந்து மனோஜையும் அனுப்பி விடுறாங்க. இங்கே மனோஜ் வந்துட்டு ஐயோ வித்த நகையை திரும்ப நான் எப்படி வாங்குறது, இப்போ தானே அந்த பணத்தை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அம்மா தான் நகை தரேன்னு சொல்லியிருக்காங்களே, பரவாயில்ல, முதல்ல அம்மாவோட நகையை வாங்கிட்டு போய் அடகு வச்சுக்குவோம், இப்போ இருக்கிற பணத்தை வச்சு எப்படியாவது அந்த வித்த நகையை மீட்டுட்டு வந்துருவோம்னு நினச்சிட்டு இங்கே நகையை வித்த கடைக்கு ஓடோடி போகிறாங்க மனோஜ். ஆனால் அதுக்குள்ளே அங்கே என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த நகையை வந்துட்டு கைமாற்றி விட்டுறாங்க. இப்போ போய் மனோஜ் கேட்ட உடனே சொல்கிறாங்க, அந்த நகையெல்லாம் இப்போ இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, நேற்று தானே சார் அந்த நகையை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. அது இப்போதைக்கு இல்லைப்பா, அதெல்லாம் கொடுத்தா எங்ககிட்டே வா இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ளவங்களும் திட்ட எங்கள் மனோஜ் ரொம்ப சோகத்தோட திரும்புகிறாங்க. அப்போ தான் மனோஜுக்கு ஒரு ஐடியா தோணுது. ஏற்கனவே அந்த நகைகளை எல்லாத்தையுமே தன்னுடைய ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சது ஞாபகத்துக்கு வருது. சரின்னு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து வச்ச நகையை கொண்டு போய் கவரிங் நகை போலவே செஞ்சு எடுத்துட்டு வந்து எங்கள் விஜயாவுக்கே தெரியாமல் கொடுத்துட்றாங்க. ஏற்கனவே அம்மா கையில் அடி வாங்கினதே போதும், இதுக்கப்புறமும் நம்ம அம்மா கையால் அடி வாங்கக்கூடாது, இங்கே அம்மா நமக்கு சப்போர்ட்டாக இல்லைன்னா வீட்டில் வேறு யாரும் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சி எங்கள் மனோஜ் வந்துட்டு விஜயாவுக்கே தெரியாமல் அந்த கவரிங் நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. இங்கே வீட்டில் வேற நகையை கேட்டுக்கிட்டு இருக்க விஜயாவுக்கே தெரியாமல் அதை கவரிங் நகையாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் பெரிய பிரளயமே நடக்குது. என்னென்னா இந்த நகையை கேட்க இருங்கங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உடனே கேட்ட உடனே எடுத்து கொடுத்துட முடியுமான்னு எங்கள் விஜயா என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்து மனோஜ் ஐயோ அம்மா மாட்டிக்கிட்டாங்களா என்ன அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எங்கடா போயிட்டு வரேன்னு சொல்லி எங்கள் அண்ணாமலை கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா ஒரு டீலரை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி இப்போ அந்த நகை தானே வேணும், இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி உள்ளே போகிற மனோஜ் பின்னாடியே போகிறாங்க. எப்படியோ போய் நைஸாக அங்கே இருக்க அவங்க கிட்ட இந்த நகையை வாங்கிட்டு வந்து இங்கே எல்லார்கிட்டையும் கொடுத்துட்றாங்க. இதோ இந்த நகையெல்லாம் இருக்குது, இதில் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்க இங்கே மனோஜ் வந்துட்டு அம்மா வேற நமக்கு நகை தரேன்னு சொல்லியிருக்காங்க, இப்போது அம்மா வந்துட்டு நம்ம கொடுத்த பணத்தை தான் வச்சு இந்த நகையை மீட்டுட்டு வந்துருப்போம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போது அம்மா கிட்ட நகையை கேட்டால் கொடுப்பாங்களா, நமக்கு ரெண்டு வகையில் லாபம் ஆயிடுமே அப்படின்னு நினச்சி தப்பு கணக்கு போட்ட எங்கள் மனோஜ் வந்துட்டு அம்மாட்ட போய் சொல்கிறாங்க. விஜயா கிட்ட தனியாக பார்த்து, அம்மா இப்போது நகையை அடவு வச்சேன், அந்த பணத்தை தான் இப்போ கொண்டு வந்து வீட்டில் வச்சேன், இப்போது என்னடானா அந்த மறுபடியும் வித்த நகையை போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டீங்க, இப்போது இருக்கிற பணத்தையும் கொண்டு போய் கொடுத்து அந்த வித்த நகையையும் திரும்ப கொண்டு வந்துட்டேன், இப்போ என் கையில் பணமும் இல்லைம்மா, ரோஹிணி கிட்ட நான் என்னம்மா சொல்லுவேன், இப்போ என் பிஸ்னஸ் என்னமாகிறது, நீங்கள் வேற எனக்கு நகை தரேன்னு சொன்னீங்களம்மா, ப்ளீஸ்மா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ உன்னால தாண்டா நான் கடனாளியாக நின்றுட்டு இருக்கேன், இப்போ பாரு கழுத்தில் இருக்க நகையெல்லாம் கழட்ட வேண்டிய நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா வந்துட்டு ரெண்டு செயின் எடுத்து கொடுக்குறாங்க. முதல்ல இதை கொண்டு அடகு வை, வித்துல தொலைச்சிடாது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே மனோஜ் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ அம்மா கிட்டேருந்து வேற நமக்கு நகை கிடைச்சிருச்சு, அம்மாவை ஏமாத்தியாச்சு அப்படின்னு நினைக்க தோணலை, நமக்கு பணம் நகை ஏதாவது ஒரு வகையில் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே மனோஜ் இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில இங்கே முத்து மீனா ரெண்டு பேரும் அந்த நகையை எடுத்துக்கிட்டு கடைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பாட்டிக்கு ஒரு செயின் ரெட்டை படையில எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செயினை பார்க்குறாங்க. ஆனால் அப்போ வந்துட்டு விலை ஜாஸ்தியாக வரும்னு சொல்ல இங்கே கையில் கொண்டு வந்த நகையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சரின்னா அந்த நகையை செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அது கவரிங் நகைன்னு. அங்கே ஏற்கனவே முத்துவுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்றதுனால முத்துவை வந்துட்டு போலீஸ்லாம் பிடிச்சு கொடுக்கல. எதுக்கு மாறா வந்துட்டு இது கவரிங் நகைப்பா அப்படின்னு சொல்லி நீ வீட்டில் போய் கேளுப்பான்னு சொல்லிடுறாங்க. இதனால முத்துவும் மீனாவும் ரொம்ப ஆவேசமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரவங்க இங்கே ஏற்கனவே மனோஜ் வந்துட்டு ஒரு பிளானிங்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. எப்படியும் அந்த கவரிங் நகைன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தால் நம்ம பிரச்சனையை வந்துட்டு வேற மாதிரி திருப்பி விட்டுருவோம்னு எங்கள் மனோஜ் வந்துட்டு வேற யோசனையிலேயே இருந்துட்டு இருக்காங்க. இங்கே அந்த கவரிங் நகைன்னு தெரிஞ்சதுனால ரொம்ப கோபத்தில் வர்றவங்க இங்கே தன்னுடைய அப்பாவை கூப்பிட்டு, அப்பா இது எல்லாமே கவரிங் நகைப்பான்னு சொல்ல, என்னடா முத்து சொல்கிற அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஆமாப்பா, இது எல்லாமே முழுக்க முழுக்க கவரிங். நல்ல வேளை அவர் எனக்கு தெரிஞ்சவர்ன்றதுனால என்னை எதுவுமே செய்யலை, கம்ப்ளைண்ட்டும் பண்ணலை. மீனா கலட்டி கொடுக்கும்போது எல்லாமே பவுனு நகையாக தானே இருந்தது, பின்ன எப்படி இது கவரிங்கா மாறினதுன்னு சொல்லி கேட்க இங்கே விஜய் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. கவரிங்கா அப்படின்ற மாதிரி இங்கே மனோஜ் சந்தேகத்தோட பார்க்குறாங்க. உடனே மனோஜ் அப்படியே பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னா, அது எப்படிடா கவரிங்கா மாறும்? அம்மா கொடுக்கும்போது பவுனா இருக்கிறது, நீ கொண்டு வந்து கொடுக்கும்போது அது எப்படி கவரிங்கா மாறும்? என்ன எங்களை ஏமாத்த பாக்குறீங்களா? அப்போ உன் பொண்டாட்டி கலட்டி கொடுக்கும்போதே இது தைரியமா கலட்டி கொடுக்கறதுக்கு காரணம் கவரிங்ன்றதுனால தானா? அப்போ ஏற்கனவே உங்கள்கிட்ட இருந்த பவுனை நீங்கள் அடகு வச்சுட்டீங்க, அடகு வச்சுட்டு அதை அப்படியே நீங்கள் கவரிங்கா மாற்றிட்டு வந்து போட்டிருக்கீங்க அப்படிதானே சொல்லி கேட்க, டேய் இந்த ஈன புத்தியெல்லாம் உனக்கு தாண்டா வரும். அடுத்தவங்க கிட்டே இந்த பணம் திருடுறது, அடுத்தவங்களை எப்படி ஏமாத்துறதுன்னு முழுக்க முழுக்க அதை பற்றின சிந்தனையிலே இருக்கிறவனுக்குன்னு தான் இந்த மாதிரியான யோசனைகள்லாம் வரும்னு சொல்ல இங்கே மனோஜ் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு மனோஜ் மேலே தான் ஒரு சந்தேகம் வருது. இங்கே முத்துவும் மீனாவும் அந்த மாதிரி செய்கிற ஆள் இல்லைன்னு இங்கே விஜயாவும் நினைக்கிறாங்க. இங்கே உடனே மனோஜ் சொல்கிறாங்க, நீங்கள் தாண்டா அடகு வச்சிருக்கீங்க, அதனால தான் இப்படி கொண்டு போய் மாட்டிப்போன்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த மாதிரியான ஒரு ஃப்ராடு வேலையை பார்த்துருக்கீங்க. இப்போது அம்மா மேலே பழி போடணுன்றதுக்காக தானே இப்படி ஓடோடி வந்திருக்கீங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப கேள்வி கேட்க இது முத்துவுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. இங்கே ரோஹிணியும் வந்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இது மீனாவுக்கும் பிடிக்கவே இல்லை. என்ன மீனா இதெல்லாம், அப்போ அந்த தைரியத்துல தான் அன்னைக்கு நகையை கழட்டி கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் அப்பவே யாராவது போட்டிருக்க நகையை கழட்டி ஒத்த நகை கூட வேணாம், அதெல்லாம் என் புருஷன் சம்பாதிச்சு போடுவான்னு சொன்னப்பவே எனக்கு சந்தேகம் வந்தது, ஆனா இப்போதானே தெரியுது அப்படின்னு சொல்ல, மீனாவை பத்தி தப்பா பேசுற வேலை இந்த வீட்டுல யாருக்கும் உரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டேன்னு எங்க முத்து ரொம்ப கோவமா பேசுறாங்க. உடனே அண்ணாமலை சொல்றாங்க, முதல்ல எல்லாரும் நிறுத்துங்க, முதல்ல இந்த கவரி நகை எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி எங்க விஜயாட்ட கேட்குறாங்க. விஜயா, உன்கிட்ட தானே மீனா நகையெல்லாம் கழட்டி கொடுத்தா, நீ தானே இந்த நகையை பத்திரமா வச்சிருந்த, பின்ன எப்படி இது கவரிங்கா மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லையே, என்ன நடந்தது உண்மையை சொல்லுன்னு சொல்லி கேட்க விஜயா திருதிருன்னு முழிக்கிறாங்க. அம்மா எப்போதுமே இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு இப்போதான்ப்பா சந்தேகமே அதிகமாகுதுன்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்? உன்கிட்ட இருக்கிற நகை கவரிங்கா மாறுறது உனக்கு எப்படி தெரியாம இருக்கும்? இதுக்கும் உனக்கு எதுவும் சம்மந்தம் இருக்கான்னு சொல்லி கேட்க, ஐயோ சத்தியமா எனக்கு இது தெரியாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னப்பா அம்மாவை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? தப்பு பண்ணது முத்துவும் தோ நிக்கிற மீனாவும், அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு இப்போ அம்மாட்ட வந்து குறுக்கு விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்க. நகையை கழட்டி கொடுத்தது அவங்க தானே, அப்போ அது கவரிங்கா இல்ல பவுனான்னு நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்ல, முத்துவை பத்தி எனக்கு தெரியும், எனக்கு தெரியாம எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டான்னு சொல்றாங்க எங்க அண்ணாமலை. உடனே மீனாவும் சொல்றாங்க, ஆமா இதை நீங்க ஏன் இந்த விஷயத்த வந்து திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இங்க மனோஜை பார்த்து கேள்வி கேட்குறாங்க மீனா. மனோஜிட்ட இப்படி ஒரு கேள்வியை கேட்ட உடனே மனோஜ் திருதிருன்னு முழிக்க முத்துவுக்கு அப்பதான் மனோஜ் மேல பெரிய சந்தேகமே வருது. இவன் சொல்றத பார்த்தா எனக்கு இவன் மேலதான் என்னமோ சந்தேகமா இருக்கு, அம்மாவுக்கே தெரியாம இந்த நகையை எடுத்துட்டு போய் என்னமோ பண்ணிருப்பான் போல, இப்போ அந்த நகையை கவரிங்கா கொண்டு வந்து திருப்பி வச்சிருக்கணும், இதுதான் நடந்திருக்கணும், இப்போ பழைய தூக்கி நம்ம மேல போடுறதா நினைப்பு வேறன்னு சொல்ல எங்க மனோஜ் வந்துட்டு அப்படியே திகைச்சு போய் நிக்க, என்ன முத்து அந்த நகையை எடுத்து நாங்க என்ன பண்ண போறோம், எங்களுக்கு என்ன அவசியம், இப்போ மனோஜ் கை நிறைய சம்பாதிக்கிறார், நேத்து கூட நான் சொன்னல எவ்வளவு ப்ராஃபிட் வந்திருக்குன்னு நீங்களே பாத்தீங்கல்ல, 1 லட்ச ரூபாய் நேத்தே இவருக்கு லாபம் வந்ததா நாங்க சொன்னோம்ல அப்படின்னு சொல்ல, அதனால தானே எங்களுக்கு சந்தேகமே அதிகமாகுதுன்னு எங்க முத்துவும் சொல்றாங்க. என்ன மீனா உங்க ஹஸ்பண்ட் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, அவர் கேட்கறது நியாயம் தானுங்க அப்படின்னு எங்க மீனாவும் சொல்ல, ஆமா நீங்க என்னைக்கு முத்துவை விட்டு கொடுத்து பேசிருக்கீங்கன்னு சொல்ல, நீங்க மனோஜை விட்டு கொடுத்து பேசாதப்போ நான் எதுக்கு இவரை மட்டும் எல்லாரும் முன்னாடி விட்டு கொடுத்து பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு மீனாவும் எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. எங்க விஜயா எப்போதுமே பதிலுக்கு பதில் பேசுறவங்க அமைதியா இருக்கிறது எங்க அண்ணாமலைக்கு பயங்கரமான ஒரு கேள்வியையும் சந்தேகத்தையும் கலப்புது. என்ன இவ அமைதியா இருக்க மாட்டாளே, பதிலுக்கு பதில் பேசுற ஆளாச்சுன்னு சொல்ல, விஜயா அப்போ எல்லா உண்மையும் உனக்கு தெரிஞ்சிருக்கு, என்ன நடந்துச்சுன்னு நீயே உண்மையை சொல்லுறியா அப்படின்னு சொல்லி எங்க அண்ணாமலை பார்த்து மிரட்ட எங்க விஜயா வந்து தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. என்ன சொல்றதுன்னு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஏன்பா இவங்க ரெண்டு பேரும் அமைதியா இருக்கும்போதே தெரியல இவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய விஷயம் மறைஞ்சிருக்குன்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு சத்தியமா தெரியாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவன் இப்படி பண்ணுவானே நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்ல, என்ன ஆண்டி சொல்றீங்க, மனோஜ் என்ன பண்ணாரு அப்படின்னு கேக்குறாங்க. உடனே மனோஜை பார்த்து ரோஹிணி முறைக்க, என்ன மனோஜ் என்ன பண்ண நீ அப்படின்னு கேட்க, உனக்கு இப்ப கூடவா ஒன்றும் புரியலன்ற மாதிரி எங்க மீனாவும் முத்துவும் பாக்குறாங்க. அப்போ விஜயா வந்துட்டு மனோஜோட பிரச்சனையை வந்துட்டு அண்ணாமலைகிட்ட சொல்ல, அண்ணாமலை இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த மொத்த குடும்பத்துக்கும் பயங்கரமான ஒரு அதிர்ச்சியா இருக்கு. என்னன்னே ஒண்ணுமே புரியாம ஒரு நிமிஷம் எல்லாரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப நான் வேணும்னு பண்ணலப்பா அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த நகை இப்போ முத்து கேக்குறாங்க எங்க விஜயா கிட்ட, அப்போ நீங்க வந்துட்டு நகையை வந்து திரும்ப வாங்கிட்டு வர சொல்லி தானே அனுப்பி விட்டீங்க, அப்போ இவன் இதை எப்படி கவரிங் நகையா மாறுனுச்சுன்னு சொல்லி இங்க சந்தேகத்தோட முத்து மனோஜை பார்க்க, மனோஜ் தலை குனிஞ்சு நிக்க பக்கத்துல போறாங்க அண்ணாமலை. அண்ணாமலை பலார்னு ஒரு அறையை விட மொத்த உண்மையும் கைக்கேறாங்க எங்க மனோஜ். இதை கேட்ட விஜயாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா இங்க வந்துட்டு தங்கிட்டப்பா, காசு வேற இல்லைன்னு சொல்லி இருக்கிற காசுல தான் இந்த நகையை திரும்பவும் நான் வாங்கிட்டு வந்தேன்னு பொய் சொல்லி இங்க அவங்க அம்மா கிட்ட இருந்து திரும்பவும் நகையெல்லாம் வாங்கியிருக்காங்க. இது கூட எங்க விஜயாவுக்கு இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. பொய் சொல்லி என்கிட்ட இருந்து வேற நகையை வாங்கியிருக்கேடான்னு சொல்லி எங்க மனோஜை வந்துட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க விஜயா. இது முத்துவே ஆச்சரியமா பார்க்க, என்ன நடிக்கிறீங்களா, ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகளா இருந்துட்டு இப்போ மாட்டிக்கிட்டோன்னு தெரிஞ்ச உடனேயே உங்களை நியாயப்படுத்திக்கிறதுக்காக மனோஜ் மேல தூக்கி மொத்த பழியையும் போடுறீங்களான்னு எங்க முத்து கேக்குறாங்க. டேய் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா, கொஞ்சம் வாயை மூடுறா, நானே செம டென்ஷன்ல இருக்கேன், என்கிட்ட இருந்து வேற இவன் நகையை வாங்கிட்டு போயிருக்கான், எங்கடா அந்த நகை அப்படின்னு சொல்லி கேட்க, உங்க நகையை அவன் வாங்கிட்டு போறான், விற்கிறான், இல்லை என்னமோ பண்றான். ஆனா மீனாவுக்காக அவங்க எங்க பாட்டி போட்ட நகை அது அப்படியே எனக்கு இப்போ வந்தாகணும். அது ஒன்று குறைஞ்சா கூட மனோஜை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி முத்து சத்தம் போட இங்க ரோஹிணி மனோஜை பார்த்து பயங்கரமா முறைக்கிறாங்க. என்ன ஆண்டி இதெல்லாம், எதுக்காக இந்த விஷயத்தை என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லைன்னு சொல்லி கேட்க, அது இல்லம்மா மனோஜ் அப்படின்னு சொல்லி மனோஜை பாக்குறாங்க. இப்போ உன்னால தாண்டா நான் அசிங்கப்பட்டு நிக்கிறேன்னு சொல்ல, எப்போ பார்த்தாலும் மீனாவை தான் மீனாவோட குடும்பத்தையும் வந்துட்டு திருட்டு குடும்பம்னு சொல்லுவீங்க. இப்போ உண்மையிலே திருட்டு குடும்பம் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே. இப்போ மனோஜுக்காக நீங்கள் பார்த்ததும் திருட்டு வேலை தான். ஏன்னா உங்கள் நகையை கொடுத்துருந்தீங்கன்னா அது வேற, அதுவே மீனாவோட நகையை எடுத்து கொடுத்துருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்திருக்கும். மீனா எதுவும் கேட்க மாட்டான், நானும் கேட்க மாட்டேன்னு நினச்சிட்டு இருந்துட்டீங்களான்னு சொல்லி இங்கே முத்து கோவப்பட இங்கே மீனாவும் கேட்குறாங்க, ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டிருக்கலாமே என்னோட நகையை எடுக்கிறதுக்கு முன்னாடின்னு சொல்ல, நீ வேணான் தானடி என்கிட்ட தூக்கி கொடுத்தேன்னு சொல்ல, என்னோட அதாவது எனக்கு நீங்கள் போட்ட நகை தான் வேண்டான்னு சொன்னேன், ஏன்னா எனக்காக போட்டது நீங்கள் போடலையே, மாமா தானே எனக்காக போட்டாரு, அது எனக்கு அப்புறம் தானே புரிஞ்சுது, அப்புறம் பாட்டி தானே போட்டாங்க, இவங்க எல்லாரும் எனக்காக செஞ்சுருக்காங்க, நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யலையே, அப்படி இருக்கப்போ அந்த நகையில கை வைக்கிறதுக்கு உங்களுக்கும் உரிமை இல்லை, இவருக்கு மட்டும் எப்படி உரிமை வருந்தது அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன ரோகிணி இவ்வளோ நேரம் என்னையும் புருஷனையும் கேள்வி மேலே கேள்வி கேட்டீங்க, இப்போ இவ்வளோ அமைதியாக நிற்கிறீங்க, திருப்பி ஒரு வார்த்தை அவரை கேள்வி கேளுங்க, இப்போ எங்கள் நகை எங்களுக்கு வந்தாகணும், எங்களுக்கு உடனடியாக தேவைப்படுதுன்னு எங்கள் மீனாவும் ஒத்த காலில் நிற்கிறாங்க. இதை கேட்ட இங்கே ரோஹிணி கூனி குறுகி அவமானப்பட உடனே மனோஜை பார்த்து கேட்குறாங்க, என்ன மனோஜ் இதெல்லாம், இப்போ நகை வந்துட்டு நீ வித்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா ரோஹிணி அந்த நகையை 2 லட்ச ரூபாய்க்கு தான் அடகு வைக்க முடியும்னு சொன்னாங்க, அதான் மொத்த நகையும் வித்துட்டேன்னு சொல்ல, இதை கேட்ட எங்க ரோஹிணி பலார்னு ஒரு அறையும் விடுறாங்க ரோஹிணி இங்கே மனோஜுக்கு. இதை ஸ்ருதி ரவினி எல்லாரும் அதிர்ச்சியோட பார்க்க, என்னம்மா இப்படி எல்லாம் முன்னாடி கட்டுன புருஷன் அடிக்கிறேன்னு சொல்ல, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க ஆண்டி, நீங்க இப்படி மனோஜுக்கு சப்போர்ட் பண்ண போய் போய் தான் அவன் தப்பு பண்ணிட்டே இருக்கான், இப்போ எல்லாம் முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறது நீங்களா இல்லை நானான்ற மாதிரி ரோஹிணி விஜயா மேல கோவப்படுறாங்க. உடனே விஜயா சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லம்மா, இதெல்லாம் சரி பண்ணிடலாம் உங்க அப்பா நினைச்சான்னு சொல்ல, எல்லாத்துக்கும் எங்க அப்பா என்ன ஆண்டி பண்ணுவாரு, மனோஜ் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே திருடுற ஆளு அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சதுன்னா அவர் என்னைய பத்தி என்னதான் நினைப்பாருன்ற மாதிரி இங்க ரோஹிணி வந்து கேள்வி கேட்க, அதெல்லாம் எப்படிமா அவருக்கு தெரிய போகுதுன்னு சொல்ல, இங்க அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ஆண்டி, எல்லா விஷயத்துக்காகவும் நான் அவர்கிட்ட போய் பணம் பணம்னு கையேந்தி நின்றுட்டு இருக்க முடியுமா, அதுக்கும் ஒரு அளவு வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ அவர் பெத்த பொண்ணு தானம்மா, நீ உனக்கு செய்யாம அவர் வேற யாருக்கு செய்ய போறாருன்னு சொல்ல, அவர் இருக்கிற நிலைமையில நான் இப்போ போய் என்னோட கஷ்டத்தை சொல்லி நான் அழுது அவர்கிட்ட இந்த பணம் வாங்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, மனோஜ் திறமையால உழைச்சி முன்னேறுவாருன்னு நான் நினைச்சா இப்படி இருக்கிற பணத்தையெல்லாம் இழந்துட்டு பிஸ்னஸ்ல நட்டமாயி நிற்கிறதுக்கு எதுக்காண்டி இவர் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப கோவமா ரோஹிணி பேசுறாங்க. இங்கே உடனே முத்து சொல்றாங்க, உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை அப்புறமா வச்சுக்கோங்க, இப்போ எங்களுக்கு எங்க நகை வந்து ஆகணும் அப்படின்னு சொல்ல, எங்க விஜயா சொல்றாங்க, நான் உங்ககிட்ட கொடுத்த செயின்லாம் எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்காது, என்கிட்ட தாம்மா இருக்குன்னு சொல்றாங்க. நீ என்னையவே ஒரு நிமிஷம் ஏமாத்திட்டல, பெத்த அம்மாவே ஏமாத்துறல நீ அப்படின்னு சொல்லி இங்க மனோஜ் மேல இன்னும் அதிகமான ஒரு கோவம் தான் இங்க விஜயாவுக்கு இருக்கு. ஆனாலும் விட்டு கொடுக்காம தான் நடந்துட்டு இருக்காங்க. இங்க விஜயா வந்து மனோஜிட்ட கொடுத்த நகையை மனோஜ் போய் எடுத்துட்டு வந்து இங்க விஜயா கையில கொடுக்க, விஜயா வந்துட்டு இந்த நகையை கொடுக்குறாங்க முத்துக்கிட்ட. ஆனா முத்து வந்துட்டு இதை வாங்குறதுக்கு மறுக்கிறாங்க.
நான் ஒன்றும் மனோஜ் மாதிரி ரொம்ப கேவலமாக யோசிக்கிற ஆளெல்லாம் கிடையாது. என்னோட நகையை வித்தது மனோஜ். அப்போ அவன் கையில் பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை கொடுக்க சொல்லுங்க, அதை வச்சு நாங்கள் நகை எடுத்துக்கிறோம். எங்களுக்கு நகை தான் வேணும்னு ஒன்றும் கிடையாது, உங்கள் நகை எங்களுக்கு முக்கியமாக வேணவே வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயா தயங்கி போய் அப்படியே நின்றுட்டு இருக்க அண்ணாமலை சொல்கிறாங்க, இப்போ நாளும் பாத்தியா விஜயா, உன் மகனை உன் கழுத்தில் இருக்க நகையை கூட அவன் வாங்கிட்டு போகிறதுக்கு விருப்பப்படலை. ஆனால் உன்னோட புள்ள மனோஜ் அது 7 டிகிரி 8 டிகிரி படிக்க வச்சேன்னு பெருமைப்பட்டுட்டு இருக்க உன்னோட புள்ள மனோஜ் என்ன பண்ணியிருக்கான்? உன்னையே ஏமாற்றி உன் கழுத்தில் இருக்க நகையையும் வாங்கிட்டு போனது மட்டும் இல்லாமல் கவரிங் நகையும் கொண்டு வந்து கொடுத்து உன்னை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிருக்கான். இப்படிப்பட்ட பிள்ளைக்கா நீ இன்னமும் சப்போர்ட் பண்ணி நின்றுட்டு இருக்கன்னு சொல்லி எங்கள் அண்ணாமலை கொடுத்து கட்டுறாங்க விஜயாவுக்கு. விஜயாவுக்கு இதெல்லாம் தேவைதான். அது எல்லாரும் பேசுறதை வாங்கி கட்டிக்கிட்டு அமைதியாகவே நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி, எங்கள் நகையை வித்த பணத்தை இப்போ நீங்கள் கொடுக்க போறீங்களா இல்லையான்னு சொல்ல எங்கள் ரோஹிணி மனோஜை பார்க்குறாங்க. மனோஜ் பார்த்துட்டு நேராக உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிறவங்க அவங்க கையில் இருக்க மொத்த பணத்தையுமே எடுத்துகிட்டு வராங்க. இங்கே வந்து திரும்ப பொருட்கள் வாங்குறதுக்காக வச்சிருந்த பணம், அப்புறம் 1 லட்சம் லாபம்னு சொல்லி வச்சிருந்த பணம், மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே மீனா கையில் கொடுக்க மீனா அதை வாங்கிக்கிறாங்க. முத்துவும் வந்துட்டு பார்க்குறாங்க, உங்களோட பிரச்சனையை சரி பண்ணணும்னா அதை நீங்கள் மட்டும்தான் சரி பண்ணி ஆகணும். எங்களுடைய நகையை விற்று சரி பண்ணுற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் தாராள பிரபுவும் கிடையாது. எங்களுக்கும் நிறைய செலவு இருக்குது. இப்போ மேலே ரூமில் மாடி கட்டணும், அதுக்கே நாங்கள் இந்த வீட்டில் பேச்சு எடுத்தும் போது எங்களை அசிங்கப்படுத்தி பேசுனீங்க, உங்களால் முடியுமா அப்படி இப்படின்னு. இப்போ யாரோட நகையை எடுத்து அடகு வச்சுட்டு யார் பிஸ்னஸ் பண்ணுறது? இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா மனோஜ்னு சொல்லி எங்கள் முத்து ரொம்ப கேவலமாக பேச இது ரோஹிணிக்கு இன்னும் அதிர்ச்சியாகவும் இருக்குது, அசிங்கமாகவும் இருக்குது. அப்பாவோட பணத்தையும் எடுத்துகிட்டு போவியா, இப்போது மீனாவோட நகையும் எடுத்துகிட்டு போவியா, ஆனால் அம்மாவோட நகையை ஏமாற்றி வாங்கிட்டு போவியா, இப்படிப்பட்ட ஆள் நீ எங்கேருந்துடா வந்தன்னு சொல்லி கேட்க இங்கே ரவியும் ஸ்ருதியும் இங்கே காரி துப்பாத குறை மனோஜை பார்க்க இது ரோஹிணிக்கு பயங்கரமான ஒரு அசிங்கமாக இருக்குது. அவங்களால ஒரு வார்த்தை கூட பேச முடியலை. இதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் அவங்களும் அங்கேருந்து உள்ளே போக மனோஜ் வந்துட்டு அப்படி அசிங்கப்பட்டு எல்லார் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. நமக்கு இந்த பணம் நமக்கு கைக்கு கிடைச்ச வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நாளைக்கே போய் நகை எடுக்கிறோம், பாட்டி வந்த கையோட பாட்டிக்கு நகையை கொடுக்குறோம். இவன் என்னமோ பண்ணிட்டு போறாமீனா, இவனை பற்றி கவலைப்படுறதுக்கு நமக்கு எதுவுமே இல்லை. நம்ம மாடியில் வேற ரூம் கட்டணும், நமக்கே 1000 செலவு இருக்குது. இதில் அடுத்தவனை பற்றி யோசிச்சு என்ன ஆக போகுது? ஏற்கனவே இவன் நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் திருப்பி கொடுக்கலன்னு சொல்ல எங்கள் அண்ணாமலை தான் உடஞ்சி போயிடுறாங்க. இங்கே மனோஜ் நிலைமையை பார்த்து படிச்சு முட்டாளா இருக்கானா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் விஜயா. நீ கொடுக்குற செல்லமும் நீ கொடுக்குற இடம் தான் இன்னைக்கு இவனை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி எங்கள் விஜயாவை திட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க அண்ணாமலை. எங்கள் விஜயா வந்துட்டு மனோஜை பார்க்க மனோஜ் அப்படியே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கா. பாத்தி இல்லடா, இன்னைக்கு ஒட்டுமொத்த குடும்பத்து முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டலடான்னு சொல்லி எங்கள் மனோஜை வந்துட்டு இன்னும் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போதான் இங்கே ரோஹிணி ஓடோடி வராங்க. ஆண்டி அடிக்காதீங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் தள்ளுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயா போட்டு அடிக்க, அம்மா நிறுத்துமான்னு சொல்லிட்டு எங்கள் மனோஜும் சொல்கிறாங்க. எல்லாம் உன்னால தாண்டான்னு சொல்லிட்டு எங்கள் விஜயா கண்கலங்கி அழுக. உடனே விஜயா கிட்ட ரோஹிணி சொல்கிறாங்க, ஆண்டி இதுக்கெல்லாம் ஒரே வழி, நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் ஆண்டி முடியும். பேசாமல் இந்த வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு எங்களுக்கு உதவி பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க.
இதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியாத விஜயா, அந்த வீட்டு பத்திரத்தை யாருக்காகவும் எப்போதும் அடமானம் வைக்க மாட்டேன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னு வந்து கேட்டிங்கன்னா இதுவே இந்த வீட்டில் இன்னும் பெரிய பிரச்சனையாகும். இந்த விஷயத்தில் என்னால் உங்களுக்கு உதவ முடியாதுமா. உங்கள் அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேளு. உங்கள் அப்பா ஜெயிலில் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடுச்சு, பேங்க்லேருந்து பணமெல்லாம் அனுப்பலான்னு சொன்னார்ல, அவர் சொன்னது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. முதல்ல அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மனோஜ் ஏமாந்து நிற்கிறதுக்கு நான் ஒவ்வொரு தடவையும் அவர்கிட்ட போய் பணம் கேட்க முடியாது அப்படின்னு இங்கே அப்படியே முறைச்சபடி சொல்ல இங்கே விஜயாவுக்கு பயங்கரமான டென்ஷன் ஆகுது. அப்போது என்னாலே உதவ முடியாதுன்ற மாதிரி இங்கே விஜயாவும் எது ஏட்டிக்கு போட்டியாக பேசுகிறாங்க. இதனால எங்கள் மனோஜ் தான் பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க. மனோஜோட முட்டாள்தனம் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். இங்கே வந்துட்டு பிரச்சனை சமாளிக்க முடியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க மனோஜ். ஆனால் விஜயா வந்துட்டு தான் எடுத்த முடிவில் தெளிவாக இருக்காங்க. என்கிட்ட இந்த நகையை ஏமாத்திட்டு போகலான்னு இவன் நினச்சான். இவனுக்கு நம்ம வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு நான் இவனுக்காக செஞ்சேன்னா அந்த பணம் எனக்கு திருப்பி வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே ஏற்கனவே ரோஹிணி மனோஜ் மேலே கோபத்தில் இருக்கிறதுனால இவங்களும் வந்துட்டு பேசாமல் போக இங்கே மனோஜ் தான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாரும் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு 4 லட்ச ரூபாய் பணமும் தேவைப்படுது. இப்போதைக்கு அவங்க பிஸ்னஸ் ரொம்பவே நட்டமானதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையேன்னு நினச்சிட்டு இருக்காங்க.